முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 25க்கு பிறகு 3 ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் உருவாக இருக்கிறது. பணத்தை கொட்டி கொடுக்க இருக்கிறார் சுக்கிரன் புதன் பகவான். அதாவது 3 ராசிகளுக்கு பணமழையானது கொட்ட இருக்கிறது. மீன ராசிக்கு சுக்கிரன் மற்றும் புதன் பகவான் பயணம் செய்து வருவதால் இரட்டை நீச்சபங்க ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த நீச்சபங்க ராஜயோகத்தால் 3 ராசிக்காரர்களுக்கு அபரிதமான நல்ல பலன்களும் யோக பண பலன்களும் கிடைக்கப் போகிறது. தற்பொழுது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட நன்மைகள் நடக்க இருக்கிறது பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு ராசியும் கிரகங்கள் மாற்றம் நடக்கும் பொழுது பலவிதமான நன்மைகள் ஏற்படுத்தும். அந்த விதத்தில் தற்பொழுது மீன ராசியில் சுக்கிர பகவானும் பயணித்து வருவதால் இரட்டை நீச்சபங்க யோகமானது உருவாகி இருக்கிறது. இந்த இரட்டை நீச்சபங்க ராஜ யோகத்தால் சில ராசிக்காரர்கள் பணமழையில் நீச்சல் அடிக்கும் யோகத்தை பெற உள்ளனர். தற்பொழுது அதாவது 3 ராசிக்காரர்களுக்கு இரட்டை நீச்சபங்க ராஜ யோகத்தை அனுபவிக்கப் போகின்றனர். அவை எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது ராஜ யோகத்தை பெறப்போகும் பணமழையில் நனைய போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, புதன் மற்றும் சுக்கிரனின் அருளால் மார்ச் 25ஆம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசிக்காரர்கள் அருமையான நற்பலன்கள் அனைத்தையும் அனுபவிக்கப் போகின்றனர். நிதி சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக ஏற்பட இருக்கிறது. கடந்த வருடத்தில் நிதி பற்றாக்குறை காரணமாக பல இன்னல்களை சந்தித்து வந்த ரிஷபராசி அன்பர்களை, உங்களுக்கு இந்த நேரத்தில் நிதி பிரச்சனைகள் அனைத்தும் இருந்த இடமே இல்லாமல் போகப் போகிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. இதுவரைக்குமே இழுபறியாக இருந்து வந்த அனைத்து பணங்களும் உங்கள் கைக்கு தானாக வந்து சேரும் நேரமும் வந்துவிட்டது. அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் பண ரீதியாக நடக்க இருக்கிறது. எப்பொழுதுமே உங்கள் கையில் வந்து பணம் இருப்பு இருந்து கொண்டேதான் இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு இந்த காலமானது மிக மிக யோகமான நேரமாக இருக்க போகிறது. முதலீடு சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு லாபத்தை ரிஷபராசி அன்பர்களை நீங்க பார்க்க இருக்கிறீங்க. முக்கியமாக சொந்தமாக தொழில் செய்து வரும் ரிஷபராசி அன்பர்களை, உங்களுக்கு உங்களது தொழிலை பொறுத்த வரைக்கும் பல மடங்கு லாபமானது பெருக இருக்கிறது.
கூட்டு தொழில் செய்து வரும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு லாபங்கள் அனைத்தும் சேர இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி இரண்டுமே உண்டாக இருக்கிறது. அபரிதமான லாபம் பெறும் காலகட்டமாக இந்த காலம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகிறது. நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்க்கும் அளவிற்கு பல நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமாக ரிஷபராசி அன்பர்களே, மார்ச் 25க்கு பிறகு இரட்டை நீச்சபங்க ராஜ யோகத்தால் பணமழை, எவ்வளவு பணம் உங்களுக்கு தேவையோ அதற்கு மீறின அளவுக்கே பணமானது வந்து குவிய இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக உங்களுக்கு இந்த நேரத்தில் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக இரட்டை நீச்சபங்க ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, அதாவது மீன ராசியில் உள்ள புதன் மற்றும் சுக்கிரனின் பயணத்தால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரட்டை நீச்சபங்க ராஜ யோகம் காரணமாக அமோகமான பலவிதமான நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான காலகட்டமாக இது இருக்க போகிறது. உங்களுக்கு வெளியிலிருந்து வரவேண்டிய நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணங்கள் அனைத்தும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வர இருக்கிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களை நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களை அதற்கான நேரம் வந்துவிட்டது. வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தர இருக்கிறது. வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று பலவிதமான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கும் சிம்ம ராசி அன்பர்களை இப்பொழுது உங்களுக்கு வெளிநாட்டு வேலைக்கான வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. சேமிப்பு முதலீடுகளில் இருந்து நல்ல ஒரு லாபம் மற்றும் வளர்ச்சியை நீங்கள் இந்த நேரத்தில் காண இருக்கிறீங்க. நிதி சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை கொடுக்க போகிறது. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான காலகட்டமாகவும் நல்ல ஒரு லாபத்தை பெறுவதற்கான யோகமும் உங்களுக்கு இந்த நேரத்தில் உண்டாக இருக்கிறது. முக்கியமாக நீண்ட நாட்களாகவே நகை கடனால் அவதிப்பட்டு கொண்டு இருக்கும் உங்களுக்கு நீண்ட வருடங்களாகவே அந்த கடன் பிரச்சனைகள், அந்த நகைக்கடன்கள் அனைத்துமே இருந்த இடமே தெரியாமல் போக போகிறது. முக்கியமாக பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு சம்பளமே கொடுக்காமல் உங்களுடைய அதிகாரிகள் உங்களை வேலை வாங்குவதால் நீங்கள் மிகவும் மன அழுத்தத்திற்கு உள்ளாகி இருப்பீர்கள். தற்பொழுது அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. மார்ச் 25க்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களை உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நடந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வந்து ராஜயோகத்தை நீங்க பெற இருக்கிறீங்க. முக்கியமாக பணமழையும் வந்து குவிய இருக்கிறது. அடுத்தபடியாக இரட்டை நீச்சபங்க ராஜயோகம் காரணமாக பணமழையில் குவிய போகும் அந்த மூன்றாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்ப ராசிக்காரர்களுக்கு புதிதாக சொத்துக்களை குவிக்கும் யோகத்தை புதன் மற்றும் சுக்கிர பகவான் வழங்க இருக்கிறார். சேமிப்பு முதலீடுகளிலிருந்து நல்ல ஒரு லாபத்தை இந்த நேரத்தில் நீங்க பார்க்க இருக்கிறீங்க. ஆன்மீக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வ காரியங்களில் இந்த நேரத்தில் நாட்டம் அதிகரித்து காணப்படும். பயணங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடியதாக அமைய போகிறது. தொழிலை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான ஒரு காலகட்டமாக இது இருக்க போகிறது கும்பராசி அன்பர்களுக்கு. வியாபாரம் உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. அதனை நீங்கள் இந்த நேரத்தில் பயன்படுத்தி கொள்வது உங்களுக்கு நன்மை. எந்த ஒரு எடுத்த காரியங்களிலும் வெற்றியோடு இரட்டை லாபமும் உங்களுக்கு வர இருக்கிறது. முக்கியமாக நீங்கள் எந்த ஒரு தொழிலை செய்தாலும் சரி, அதிலிருந்து உங்களுக்கு இரட்டை லாபம் வர இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக கடன் பிரச்சனைகளால் அவதிப்பட்டு கொண்டு இருந்த கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே இருந்த இடமே தெரியாமல் கண்ணும் காணாமல் போகப் போகிறது. முக்கியமாக அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் மார்ச் 25க்கு பிறகு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஒன்றும் நடக்க இருக்கிறது. அந்த மாற்றத்தால் உங்கள் வாழ்க்கையை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது கும்பராசி அன்பர்களே. அதனால் எதையும் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் உங்களுடைய முயற்சிகளில் மட்டும் முழு கவனத்தை செலுத்தி நீங்கள் முன்னேறுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்து பல வெற்றிகளை ஒவ்வொன்றா உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த இரட்டை நீச்சபங்க ராஜயோகமானது இரண்டு விதமான பலவிதமான நன்மைகள் அனைத்தையும் உங்களுக்கு வாரி வழங்க இருக்கிறது. முக்கியமாக இந்த இரட்டை நீச்சபங்க ராஜயோகத்தால் பணமழையானது வந்து குவிய இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் பண ரீதியாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதாவது பணமானது கொட்டி தீர்க்க போகிறது. முக்கியமாக சுக்கிரன் மற்றும் புதன் பகவான் அள்ளி கொடுக்க இருக்கின்றார். மார்ச் 25ஆம் தேதிக்கு பிறகு 3 ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் அடிக்க இருக்கிறது. ராஜயோகத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி கும்ம ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள், மாற்றங்கள், முக்கியமாக பண ரீதியாக பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு வர இருக்கிறது. பண பிரச்சனை என்பது இனிமேல் உங்கள் 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.